பிக் பாஸை விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி காதுல அஞ்சிதா சொன்ன வார்த்தை கெஞ்சிய விஷால், விஜய் சேதுபதி கொடுத்த ரியாக்ஷன் இந்த மாதிரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக நேற்று பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோவில் இருந்து அஞ்சிதா எலிமினேட் ஆனாங்க. அவங்க வெளியேறும்போது விஜய் விஷாலோட காதில் பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது விஷால் பார்த்தீங்கன்னா ஒரு செயினை கொடுக்க அதை அஞ்சிதா பார்த்தீங்கன்னா வாங்கி அவங்களுடைய கழுத்தில் போட்டுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தமாக 10 போட்டியாளர்கள் தான் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நேற்று அஞ்சிதா வெளியேறும்போது நடந்த ஒரு சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாக ட்ரோல் பண்ணப்படுது. ஏற்கனவே விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா அண்ட் அஞ்சிதாவை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் எழுந்துச்சு. தர்ஷிகா வெளியே போகும்போது தன்னுடைய அம்மாவோட நினைவாக வச்சிருந்த மோதிரத்தை கழட்டி விஷால் கிட்ட கொடுத்துட்டு வந்தது ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. பிக் பாஸ் வீட்டில் அஞ்சிதா அண்ட் தர்ஷிகாவோட விஷால் நெருக்கமாக பேசிக்கிட்டு இருந்தார். இதனால் இவங்க ரெண்டு பேருமே விஷாலை காதலிக்கிறதா கூட ட்ரோல் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் இதை சில வாரங்களுக்கு முன்னாடி ஆனந்தி அஞ்சிதா கிட்ட கேள்வி கேட்டு தெளிவுபடுத்தியிருந்தாங்க. நீ விஷால் கிட்ட என்ன மாதிரி பழகுற அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அஞ்சிதா நான் ஒரு நல்ல நண்பராக மட்டும்தான் பழகுறேன், ஏற்கனவே என்னுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்குது, நான் செய்யாத தப்புக்கெல்லாமே என் மேலே பழி வந்து விழுது, அதனால் நான் யாருடைய வாழ்க்கையிலுமே குறுக்கிடலை, நான் ஒரு நல்ல நண்பராக மட்டும்தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் தர்ஷிகா விஷாலோட பேசி பழகுனது காதலிக்கிறது போல தான் இருந்துச்சு. ஆனால் விஷால் ஒரு நாள் தர்ஷிகாவுக்கிட்ட நமக்குள்ளே இருக்கிற ஃபீலிங்ஸுக்கான இடம் இது இல்லை, நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அடுத்த நாள் காலையிலேயே மறுபடியும் தர்ஷிகாவோட உணர்வுகளை தூண்டுற வகையில் பேசிக்கிட்டு இருந்தார். இதனால தர்ஷிகா பார்த்தீங்கன்னா உள்ளேயே குழப்பமான ஒரு மனநிலையில தான் இருந்தாங்க. ஆனால் வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் மனம் திருந்திட்டதா சொல்லியிருந்தாங்க. உள்ள தனக்கு விஜய் விஷால் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரஷ் இருந்தது உண்மைதான், ஆனால் வெளியே வந்ததுக்கு அப்புறமா உண்மை எல்லாமே தெரிஞ்சு நான் மனசு மாறிட்டேன் இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று அன்ஷிதா வெளியே போகும்போது அன்ஷிதா எல்லார்கிட்டையுமே ஹாப்பியாக பேசிக்கிட்டு தான் விடைபெறாங்க. அப்போ விஷால் தன்னுடைய செயின் ஒன்று அவங்க கிட்ட கொடுத்து இதை யாருக்கும் நான் கொடுத்ததில்லை, நான் உனக்காக கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதோட அன்ஷிதா கிளம்பும்போது தன்கிட்ட அந்த வார்த்தையை சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஏற்கனவே தர்ஷிகா வெளியே போனதுக்கு அப்புறமா கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி எனக்கு அன்ஷிதா மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசிக்கிட்டு இருந்தார். அதோட நான் வெளியே போனால் உனக்காக காத்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஆனால் நேற்று அன்ஷிதா எலிமினேட் ஆனதும் விஷால் நான் வெளியே வந்து சொன்னதை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது விஷால் தன்னுடைய காதலை தான் மறைமுகமாக அன்ஷிதா கிட்ட சொல்றாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே எழுது. அதே போல் அன்ஷிதா விஷாலுக்கு எந்த பதிலையுமே சொல்லலை அப்படின்னாலுமே விஷால் கொடுத்த செயினை கழுத்தில் போட்டுக்கிட்டு விஜய் சேதுபதி முன்னாடி பேசும்போது கூட பொறுமை ரொம்ப அவசியம், நல்லா விளையாடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு விஷால் போட்ட செயினை தன்னுடைய கழுத்தில் இருக்கிறத அவங்க தூக்கி காட்டுறாங்க. இதை பார்த்து விஜய் சேதுபதி ஐயோ அப்படிங்கிறது போல ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. போன வாரத்தில் தர்ஷிகா கிட்ட உங்களுடைய விளையாட்டு எந்த இடத்துல விலகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, வெளியே போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும், ஆனால் எந்த இடத்துலையும் நீங்கள் டக்குன்னு எந்த முடிவும் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் சொல்லியிருந்தார். ஆனால் நேற்று அன்ஷிதா கிட்ட அதே போல் பெரிய அளவில் அட்வைஸ் எல்லாமே அவர் கொடுக்கல. ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.